Hello viewers, welcome back to my channel Shreeja Ulagam. இந்த வீடியோவில் நம்ம ஒரு பட்டு புடவையில் இருந்து எப்படி ப்ளவுஸ் பிட்டை தனியாக கட் பண்ணி எடுக்கணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இது வந்து புது பட்டு saree. இதிலிருந்து எப்படி நம்ம ப்ளவுஸ் பிட் வந்து கட் பண்ணி எடுக்கலாங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி உங்களோட saree வந்து நல்லா பிரிச்சுக்கோங்க. பட்டு சாரியில் பொறுத்த வரைக்கும் உங்களோட ப்ளவுஸ் பிட் வந்து இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இதில் வந்து நீங்கள் பட்டு கொஞ்சம் வச்சுக்கிட்டாலும் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா இதை கட் பண்ணிவிட்டு இந்த saree side பிடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிடிச்சிட்டாலும் சரிதான். அது உங்களோட கஸ்டமர் வந்து எப்படி கேட்குறாங்கன்றதை பார்த்துட்டு இதை கட் பண்ணுங்கள். நீங்கள் அதே மாதிரி பட்டு குஞ்சத்துக்கு கட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த ப்ளவுஸ், இதுதான் ப்ளவுஸு சரிங்களா. இந்த ப்ளவுஸில் இந்த ஓரமாக வருது இல்லைங்களா, இதை தான் நீங்கள் கட் பண்ணணும். இந்த பக்கம் கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட சாரீக்கு பட்டு குஞ்சம் வந்து வராது. அதனால் இந்த பக்கத்தில் கட் பண்ணுங்கள். இப்போ நான் கட் பண்ணி காமிக்கிறேன். அதே போல் இது வந்து பட்டு சேலையில் இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மாதிரி கொடுக்காம இந்த புடவை மாதிரியே ரன்னிங் மெட்டீரியலில் ஃபுல்லாக உங்களோட ப்ளவுஸும் சேர்ந்து வந்துடுது அப்படின்னா அஞ்சரை மீட்டர் வந்து சாரியை வந்து அளந்து எடுத்துட்டு மீதி இருக்கிற கிளாத்தை தான் நீங்கள் ப்ளவுஸ் பிட்டாக கட் பண்ணணும். இப்போது எப்படி இதில் நான் ப்ளவுஸை கட் பண்ணி எடுக்கிறேன்னு பாருங்கள். இதுதான் இவங்களோட ப்ளவுஸ் சரிங்களா. இந்த இடம் இந்த மாதிரி நூல் பிரிக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் இந்த இடத்துல கட் பண்ணணும் நம்ம. நீங்கள் அவசரப்பட்டு கட் பண்ணும்போது இதில் கட் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் அவங்களோட புடவைக்கு பட்டு கொஞ்சம் வந்து வராமல் போயிடும். அதனால் வேணுமா என்னன்னு கேட்டுட்டு அப்புறமேட்டு உங்களோட ப்ளவுஸை வந்து கட் பண்ணுங்கள். இது வந்து புடவையோட முந்தானையில் தான் இந்த ப்ளவுஸ் வந்திருக்கு. நிறைய பட்டு சாரியை பொறுத்த வரைக்கும் முந்தானை சைடில் தான் ப்ளவுஸ் வருமே, அதனால் பிரச்சனை இல்லை. நீங்கள் முந்தானையிலேருந்து இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை எங்களுக்கு ஆப்போசிட் சைடில் வந்திருக்கு அப்படின்னா இந்த இடத்துல இருந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே போலவே ஆனால் பிரிண்ட் எல்லாம் வந்திருக்கும் சரிங்களா. இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த சேரீயில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் saree side பிடிக்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி அதை கட் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான் saree வந்து இப்போ நம்ம தனியாக எடுத்துட்டோம். இதுதான் இந்த சாரியோட ப்ளவுஸ் மெட்டீரியல். அவ்வளோதான், நம்ம சாரிலேருந்து ப்ளவுஸ் பிட்டை வந்து அழகாக கட் பண்ணி எடுத்துட்டோம். இதே போலவே நீங்களும் கட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.